வணக்கம் வில்லேஜ் பேஷர். வணக்கம் அன்பு நண்பர்களே. நம்ம பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து நம்ம அதிகம் அதிகம் வந்து அனைவருமே எல்லாருக்கும் ஒரு ஒரு வகையில் இருக்கும் வெட்கம் வெட்கம். ஸோ அந்த வெட்கப்படுறதால பார்த்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. அதனால் சுருக்கமாக சொல்லப்போனால் ஒரு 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 சில நண்பர்கள், இப்போ நம்ம சுருக்கமாக பார்ப்போம். ஏன்னா ரொம்ப நம்ம டீப்பாக போனோம்னா நம்ம வந்து இதில் வீடியோ ரொம்ப பெருசாக வரும், அப்புறம் நம்ம பார்க்க முடியாது. சுருக்கமாக சொல்கிறேன். நம்ம சேனலில் போகிறது எல்லாமே கொஞ்சம் சுருக்கமாக ஷார்ட்டாக சொல்லுவோம். அதான் வில்லேஜ் பே ஷார்ட்னு நேம் வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெட்கம், வெட்கத்தாலே வந்து ஒருத்தர்கிட்ட போய் சரியாக யாரும் பேச முடியலை. ஒரு சில நண்பர்களை சொல்கிறேன், எல்லாரும் இல்லை, ஒரு சில நண்பர்கள். இப்போ எனக்கெல்லாம் நம்மளுக்கெல்லாம் வெக்கமே இல்லை, வெக்கமே பட மாட்டோம்னு வச்சுங்களேன், சின்ன பிள்ளையிலேருந்து பழகிட்டு. ஸோ வெட்கப்படுறதால ஒரு சில செயலை வந்து நம்ம செய்ய முடியாமல் போயிடுது. உதாரணத்துக்கு ஒரு யூடியூப் சேனலில் சில பேர் முகத்தை காட்டி ஒரு வீடியோ போட மாட்டுறாங்க, அது ஒரு வகையான வெட்கம். வீட்டில் கல்யாணம் பண்ண மனைவிட்ட சரியாக ஒரு முகம் கொடுத்து சரியாக பேச மாட்டுறாங்க, அது ஒரு வகையான வெட்கம். காதலன் காதலி கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணிக்கிறதுல வெட்கம். அப்புறம் குடும்பத்தில் அதான் கணவன் மனைவிகள் அவங்க வெட்கம். அப்புறம் வெளியில் ட்ராவல் பண்ணும்போது சரி அவங்கள்ட்ட அதை நம்ம கேட்டால் அதில் எதுவும் குச்ச சபை வருமோ, அது அது ஒரு வெட்கம். அப்புறம் இன்னும் ரொம்ப சொல்லிக்கிட்டே போகலாம் நான் வந்து. அதனால் நம்மளாம் என்ன பண்ணுறோம்னா, ஒரு சில நண்பர்களை, வெட்கப்படுற நண்பர்களே தான் அந்த பதிவு எல்லாருக்கும் இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வெட்கம் வந்து படுறதை வந்து விட்டுறணும். ஏன்னா வெட்கத்தால் வந்து பலதை இழக்க நேரிடும். அது வெட்கப்பட்ட ஆளுக்கு மட்டும்தான் தெரியும். நன்றி, வணக்கம். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.